வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம எதை பத்தி வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, முதலாம் உலக போரை பத்தி தான் வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம போரோட தொடக்கம், போரோட காரணம், எந்தெந்த நாடுகள் வந்து போர்ல கலந்துக்குது, அந்த முதலாம் உலக போர்ல முக்கியமா நடந்த போர்கள் ஒரு 6 போர்களை பத்தி நாம் பார்த்துருக்கோம். நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட நுழைவை பத்தி தான் பார்க்க போறோம். அமெரிக்காவோட என்ட்ரி, இதை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இதுவரையும் இந்த முதலாம் உலக போர்ல மேற் சொன்ன வீடியோக்கள்லாம் பார்க்காதவங்களுக்கு மேல கார்ட்ல லிங்க் தரேன், மறக்காம போய் பாருங்க. சரி வாங்க, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். அமெரிக்கா 1917வது வருஷம் ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து முதலாம் உலக போருக்குள்ள வந்து நுழையுது. அமெரிக்கா ஏன் இந்த போருக்குள்ள நுழையறதுக்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனி வந்து வட அட்லாண்டிக் பெருங்கடல்ல கட்டுப்பாடற்ற நீர்மூழ்கி போரை வந்து மீண்டும் தொடங்கிருச்சு. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல அமெரிக்க கப்பல்கள் வந்து இதனால சேதமடைஞ்சு மூழ்கிருச்சு. இது மட்டும் ஒரு காரணம் இல்ல, ஜிம்மர்மேன் தந்தி அப்படின்றதும் ஒரு இதுக்கான முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ஜிம்மர்மேன் தந்தி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவை வந்து ஜெர்மனிக்கு எதிராக மெக்சிகோவோட கூட்டணி அமைக்கிறதுக்கு அனுப்புன ஒரு தந்தி தான் ஜிம்மர்மேன் தந்தி அப்படின்றது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1916வது வருஷம் பிரான்ஸ்ல பிரிட்டிஷ் ராணுவத்திற்காக போரிட்டு கொல்லப்பட்ட அமெரிக்க குடிமகன் ஹரி பட்டர்ஸின் மரணம் தான் இதுக்கு மெயினான ஒரு காரணம். அமெரிக்கா வந்து முதலாம் உலக போர்ல நுழையறதுக்கு இது ஒரு குறிப்பிட்ட காரணமா அமைஞ்சது. அவரோட மரணம் பாத்தீங்கன்னா ஜெர்மனி மற்றும் ஜெர்மனி அரசாங்க செயலுக்கு எதிராக பொதுமக்கள் கிட்ட பல கருத்துக்களை வந்து ஏற்படுத்துச்சு. இறுதியில 1917வது வருஷம் ஏப்ரல் மாசம் அமெரிக்கா ஜெர்மனி மீது போர் அறிவிப்பை வழங்குது. இந்த ஜெர்மனிக்கு ஏன் அமெரிக்கா மேல இவ்வளவு கோபம், ஏன் இவ்வளவு தொந்தரவுகளை வந்து அமெரிக்காவுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா வந்து முதலாம் உலக போர்ல நுழைவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நடுநிலையான பண்பை தான் அவங்க கடைபிடிச்சாங்க. அப்படி நடுநிலையா இருந்த போதிலும் கூட அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டு நாடுகள் வான பிரான்ஸ் அப்புறம் பிரிட்டன் இந்த நாடுகளுக்கு வந்து மறைமுகமான ஆதரவை வந்து அவங்க கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. மறைமுகமான ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து பிரான்ஸுக்கு அப்புறம் பிரிட்டனுக்கு பாத்தீங்கன்னா ஆயுதங்கள், உணவு, அப்புறம் மிச்ச தேவையான பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை வந்து அதிக அளவுல அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியை வந்து ரொம்ப எரிச்சல் அடைய வச்சிருச்சு. ஜெர்மனியோட கட்டுப்பாடற்ற நீர்மூழ்கி போரை வந்து அமெரிக்கா வந்து கண்டிச்சாங்க. அமெரிக்கா கடற்படை வந்து அட்லாண்டிக் பெருங்கடல்ல ஜெர்மனியோட நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கண்காணிச்சுட்டு வந்தாங்க. ஜெர்மனியோட கொடூரங்களை குறிச்சு அமெரிக்கா வந்து மக்கள் மத்தியில பிரச்சாரங்கள் நிறைய செஞ்சு அதுக்கு ஆதரவு திரட்டினாங்க. இதனால அமெரிக்கா மேல ஜெர்மனிக்கு இருந்த கோபம் உச்சிக்கே போயிருச்சு. அமெரிக்கா வந்து 1917வது ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து முதலாம் உலக போர்ல வந்து நுழையிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முதலாம் உலக போரோட போக்கையே மாற்றி அமைக்குது. கூட்டு நாடுகளுக்கு வந்து பலம் சேர்க்குது. அமெரிக்கா ராணுவம் வந்து பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் ராணுவத்தோட சேர்ந்து ஜெர்மனிக்கு எதிராக போர் புரியுறாங்க. இது கூட்டு நாடுகளுக்கு வந்து பெரிய பெரிய அளவுல வந்து பலத்தை சேர்த்துச்சு.
அமெரிக்கா வந்து தன்னோட தொழில்நுட்ப மேன்மையை பயன்படுத்தி புதிய ஆயுதம், அப்புறமேட்டு போர் யுக்திகள் இதெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இது ஜெர்மனியோட இராணுவத்தை வந்து ரொம்ப பின்னுக்கு தள்ளிருச்சு. அமெரிக்கா வந்து கூட்டு நாடுகளுக்கு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல பொருளாதார உதவி வந்து செஞ்சாங்க. இது கூட்டு நாடுகளோட போர்க்குழு வந்து வலுப்படுத்துச்சு. அமெரிக்காவோட நுழைவும் அப்புறம் அதோட பங்களிப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியோட தோல்விக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது. இது நேச நாடுகளோட பலத்தை அதிகம் பண்ணி ஜெர்மனியை தோக்கடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து உங்களுக்கு சேரும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.